வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு குறள். அதிகாரம் 11 செய்நன்றியறிதல். திருக்குறள் 103. பயன்தூக்கார் செய்த உதவி நயந்தூக்கின் நன்மை கடலின் பெரிது. முவரதராசனார் விளக்கம்: என்ன பயன் கிடைக்கும் என்று ஆராயாமல் ஒருவன் செய்த உதவியின் அன்புடைமையை ஆராய்ந்தால் அதன் நன்மை கடலை விடப் பெரியதாகும். சாலமன் பாப்பையா விளக்கம்: இவருக்கு உதவினால் பிறகு நமக்கு இது கிடைக்கும் என்று எண்ணாதவராய் ஒருவர் செய்த உதவியின் அன்பை ஆய்ந்து பார்த்தால் அவ்வுதவியின் நன்மை கடலை விடப் பெரியது ஆகும். கலைஞர் விளக்கம்: என்ன பயன் கிடைக்கும் என்று எண்ணிப் பார்க்காமலே அன்பின் காரணமாக ஒருவர் செய்த உதவியின் சிறப்பு கடலை விடப் பெரிது.
Chapter 11 Gratitude, Thirukkural Couplet 103. Kindness shown by those who weigh not what the return may be, when you ponder right its merit, 'tis vaster than the sea. Explanation: if we weigh the excellence of a benefit which is conferred without weighing the return, it is larger than the sea.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Like, share, subscribe.